Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கண்டனமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மார்க்கெட்டில் ஒரு 200 பிலோ அப்படின்ற ஒரு ரேஞ்ச் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? நம்மளுக்கு ஒன் வீக்காக வந்து பார்த்தீங்கன்னா 300 ப்ளஸ் வந்து என்ன செஞ்சிருந்தாங்க, ரேஞ்ச் அப்படின்றது வந்து கொடுத்துருந்தாங்க. நல்ல ஒரு வாலட்டிலிட்டி அப்படின்றதும் நம்மளுக்கு மார்க்கெட்டில் வந்து இருந்தது, சரியா? நம்மளுக்கு வந்து பிரீமியம் வந்து நம்மளுக்கு என்ன செய்யணும், ஏற்றணும் அப்படின்றதுனால நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, நல்ல ஒரு வாலட்டிலிட்டியை கொடுத்துட்டு பிரீமியம் வந்து என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு நல்லா ஏற்றி வச்சிருக்காங்க. அதாவது நம்மளுக்கு அப்ரிசியேஷன் அப்படின்றத சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ நம்ம லாஸ்ட் ஒன் வீக்காக வந்து பார்த்துட்டு இருக்கிறோம், ஓகேங்களா? பிரீமியம் வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஏறிட்டு இருக்கு அப்படின்றது, சரியா? நம்மளுக்கு வந்து பட்ஜெட் வர்றதுனால நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, பிரீமியம் வந்து நல்லா வந்து ஏற்றி இருக்கிறாங்க. சரி, ஸோ நம்ம இன்னைக்கு மார்க்கெட்டை வந்து பார்க்கலாம். நம்மளுக்கு இன்னைக்கு 200 பிலோ மார்க்கெட் இருந்தாலுமே ஒரு 150 பாயிண்ட்லேருந்து ஒரு 180 பாயிண்ட் வரைக்கும் இன்னைக்கு வந்து மூவ்மெண்ட் வந்தாலுமே நம்மளுக்கு பிரீமியம் அப்படின்னு பார்க்கும்பொழுது என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா ஒரு சைடுவேஸ் மாதிரியே தான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, இன்னைக்கு வந்து போயிருக்காங்க. புட் ஆப்ஷன்ல வந்து ஒரு மூவ்மெண்டம் அப்படின்றது வந்து இன்னைக்கு இருந்தது. அதே மாதிரி கால் ஆப்ஷன்லயும் வந்து என்னது மூவ்மெண்டம் வந்து இருந்தது. ஆனால் லாஸ்ட் டைம்ல தான், ஆனால் ரொம்ப ஸ்லோ மார்க்கெட்டாக வந்து இருந்ததுனால நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஒரு பெருசா வந்து ஒரு இது வந்து இல்லை, இம்பாக்ட் வந்து இல்லை. ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மார்க்கெட்ல நம்ம என்ன லெவல் எடுத்திருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த லெவல்ஸ் எல்லாமே நம்ம டெலிகிராம் குரூப்ல வந்து கொடுத்துருந்தோம். ஏன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது வந்து வரல, செட்டில்மெண்ட் பிரைஸ் வந்து வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆனதுனால நம்ம என்ன செஞ்சிருந்தோம், டெலிகிராம் குரூப்ல வந்து கொடுத்துருந்தோம். ஸோ ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல்னு பார்க்கும்போது நம்ம என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னா 25,295 அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,542 அப்படின்ற லெவலும், R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,592 அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம். அதே மாதிரி S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,053 அப்படின்ற லெவலும், S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,995 அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம், சரிங்களா? ஸோ இன்னைக்கு வந்து மார்க்கெட் வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே, ப்ரீவியஸ் ஹைக்கு மேலே வந்து என்ன செஞ்சிருக்காங்க, ஓப்பன்றது வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு பாசிட்டிவ் போறதுக்கான வாய்ப்பு தான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, இதுல வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் என்ன செய்யல அப்படின்னா நம்மளுக்கு அது வந்து நிலை பெறல. அதாவது நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே நம்மளுக்கு மார்க்கெட் இருந்தாலுமே நம்மளுக்கு என்ன செய்யல, ஒரு மூமெண்டம் அப்படின்றது வந்து இன்னைக்கு கொடுக்கவே இல்லை, சரிங்களா? நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர் ஏதான் செஞ்சிருக்காங்க, ரவுண்ட் அடிச்சு ரவுண்ட் அடிச்சு அங்கேயே தான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, மார்க்கெட் வந்து முடிஞ்சிருக்கிறாங்க. ஓகே, சரி. ஸோ நம்மளுக்கு பெருசா வந்து மூமெண்டம் இல்லை. அதான் நம்மளுக்கு இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வாலட்டிலிட்டி அப்படின்றத கொஞ்சம் அதிகமா இருக்கு மார்க்கெட்ல. பட் அதனால தான் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ரேஞ்ச் அப்படின்றது அதிகமா வந்து கொடுத்துருக்காங்க, சரியா? நம்மளுக்கு வந்து நார்மலாகவே வந்து பார்க்கும்பொழுது சிந்தட்டிக் ஃபியூச்சர் டு நம்மளுக்கு S1 பார்க்கும்பொழுது என்ன ரேஞ்ச் இருக்கணும் அப்படின்னா ஒரு 100 அந்த ரேஞ்ச் தான் வந்து நார்மலாக வந்துருக்கும், சரிங்களா? 100லேருந்து ஒரு 150 ரேஞ்ச் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 250 ரேஞ்ச் அப்படின்றது வந்து இருக்கு, சரிங்களா? நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் டு S1 வந்து நம்மளுக்கு 250 ரேஞ்ச் வந்து என்ன செய்யறாங்க, கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் டு மேலே பார்க்கும்பொழுது R1 பார்க்கும்பொழுது அதே ரேஞ்ச் தான் வந்து என்ன செய்யணும், நம்மளுக்கு வந்து இருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கீழேருந்து மேலே போனாலுமே நம்மளுக்கு என்ன செய்யுங்க, 250 பாயிண்ட், மேலேருந்து கீழே வந்தாலுமே நம்மளுக்கு 250 பாயிண்ட் அப்படின்ற வந்து ரேஞ்சாக வந்து என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. பட் டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா 500 ரேஞ்ச் அப்படின்னு நம்மளுக்கு எடுத்துக்கணும், சரிங்களா? அதான் நம்மளுக்கு S1லேருந்து திரும்பி மேலே போனாலும் நம்மளுக்கு R1 வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு, அதாவது வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? ஓகே, ஸோ இதை வச்சு தான் நம்ம வந்து இன்னொன்று பார்க்க போறோம். என்ன அப்படின்னா இந்த 250 ரேஞ்ச் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, இதை வச்சு தான் நம்ம ஒரு மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட் வந்து என்ன செய்ய போறோம், இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். ஸோ அதனால என்ன செய்யுங்க, மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரியா? ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வீடியோ அப்படின்றது தெளிவாக வந்து புரியும். ஓகே, சரி, இப்போ நம்ம ப்ரீமியம் என்ன நடந்திருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ ப்ரீமியத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு மிட் லெவலாக வந்து நம்ம என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னா 244 அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 297 அப்படின்ற லெவலும், R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 372 அப்படின்ற லெவலும், R3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 446 அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம். அதே மாதிரி S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 198 அப்படின்ற லெவலும், S2 வந்து பார்த்தீங்கன்னா 148, S3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 99 அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். சரியா? ஸோ இதுல நம்மளுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே நம்மளுக்கு ரெண்டு பேருமே என்ன செய்யறாங்க, மீட் பண்றாங்க. சரிங்களா? 25,350 கால் அண்ட் புட் வந்து நம்ம எடுத்திருந்தோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே என்ன செய்றாங்க, மீட் பண்றாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இன்னொன்று என்ன அப்படின்னா நம்மளுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா நம்ம மார்க் பண்ணி கொடுத்த லெவல் எப்படி என்ன அப்படின்னா 269 அப்படின்ற லெவலும் 221 அப்படின்ற லெவலும் வந்து நம்மளுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா நம்ம என்ன செஞ்சிருந்தோம், மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம். சரிங்களா? இதுல பார்க்கும்போது நம்மளுக்கு ரெண்டு பேருமே என்ன செய்றாங்க, மீட் பண்றாங்க. மீட் பண்ணிட்டு நம்மளுக்கு கால் ஆப்ஷன் அப்படின்றவங்க 269 அந்த ரேஞ்சுக்கு வந்து போறாங்க. அதுக்கு மேல வந்து என்ன செய்யலைங்க, நம்மளுக்கு போகல, நிலை பெறல. நம்மளுக்கு அங்கேருந்து ரெண்டாவது வந்து கீழே வந்து ரெண்டு பேருமே வந்து செய்றாங்க, ரெண்டு பேருமே மீட் பண்றாங்க. ரெண்டு பேருமே மீட் பண்ணி நம்மளுக்கு அகைன் நம்மளுக்கு புட் ஆப்ஷன் அப்படின்றவங்க கால் ஆப்ஷனை டாமினேட் பண்ணி என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த 269 அப்படின்ற லெவலுக்கு வந்து வராங்க. சரியா? ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு கால் ஆப்ஷன் எங்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டா சப்போர்ட் லெவலுக்கு போறாங்க. சப்போர்ட் கீழே வந்து என்ன செய்யல, அவங்களும் நிலை பெறல. சரிங்களா? ஸோ அகைன் நம்மளுக்கு என்ன பண்றாங்க, அங்கேருந்து ரிவர்சல் கொடுத்து ரெண்டு பேருமே மீட் பண்றாங்க. சரிங்களா? மீட் பண்ணி நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஒரு சைடு வேஸ் மார்க்கெட் மாதிரி நம்மளுக்கு ரொம்ப ஸ்லோ மார்க்கெட்டா வந்து என்ன செஞ்சாங்க, போனாங்க. சரிங்களா? ரொம்ப ஸ்லோ மார்க்கெட்டா போனதுனால நம்மளுக்கு என்ன செய்யல, பிரீமியம் வந்து அந்த அளவுக்கு ஒரு மூமெண்டம் அப்படின்றது வந்து என்ன செய்யலைங்க, கொடுக்கல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து. ஓகேங்களா? செகண்ட் ஹாஃப்ல பார்க்கும்பொழுது நம்மளுக்கு ஒரு மூமெண்டம் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதான் நம்மளுக்கு ஒரு 12:30 மணிக்கு மேல என்ன பண்ணாங்க அப்படின்னா மீட்டிங் கொடுத்துட்டு நம்மளுக்கு புட் ஆப்ஷன் அப்படின்றவங்க ரெண்டாவது டாமினேட் பண்ணி என்ன பண்றாங்க அப்படின்னா மேல வந்து வராங்க. சரிங்களா? மேல வந்து என்ன செய்றாங்க, வராங்க. ஸோ அவங்க எங்க வரைக்கும் போறாங்க, மிட் லெவல் வரைக்கும் போறாங்க. மிட் லெவல் அகைன் நம்மளுக்கு பிரேக் பண்ணி மிட் லெவல்ல இருந்து எங்க வரைக்கும் போயிருக்காங்க அப்படின்னா R1 வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்க, டிராவல்ன்றது பண்ணிருக்காங்க நம்மளுக்கு புட் ஆப்ஷன். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா S1 break பண்ணி S2 வரைக்கும் வராங்க. S2ல இருந்து நம்மளுக்கு என்ன பண்றாங்க, அகைன் நம்மளுக்கு ரிவர்சல் கொடுத்து ரெண்டு பேருமே என்ன செய்றாங்க, மீட் பண்ணி நம்மளுக்கு மார்க்கெட் அப்படின்றத க்ளோஸ் பண்றாங்க. அதாவது நம்மளுக்கு எங்க வந்து மார்க்கெட் ஓப்பன் அப்படின்றது கொடுத்துருக்காங்களோ அதே இடத்துல வந்து என்ன செய்றாங்க, க்ளோஸ் அப்படின்றதும் வந்து என்ன செய்றாங்க, கொடுத்துருக்காங்க. அதாவது நம்மளுக்கு ஓப்பன் ஆகும்போது மீட்டிங் நடந்திருக்கு, இவங்க தான் ஏடிஎம். இப்போ நம்மளுக்கு க்ளோசிங் ஆகும்போது மீட்டிங் நடந்து இவங்க தான் ஏடிஎம் வந்து என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. ஸோ இன்னும் நம்மளுக்கு செட்டில்மெண்ட் பிரைஸ் அப்படின்றது வரல. செட்டில்மெண்ட் பிரைஸ் வந்ததுக்கு அப்புறமா தான் தெரியும் நம்மளுக்கு எந்த இது ஏடிஎம் ஸ்ட்ரைக்கா வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தாரு, என்ன அப்படின்னா நம்ம வந்து வீடியோல வந்து நம்மளுக்கு போடும்போது ஒரு ஏடிஎம் ஸ்ட்ரைக் நீங்க சொல்றீங்க, ஆனா நீங்க காலையில வந்து குரூப்ல சென்ட் பண்ணும்போது வேற ஒரு ஸ்ட்ரைக் பிரைஸ் வந்து சூஸ் பண்ணி எங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஸோ அது வந்து ஒண்ணும் இல்லைங்க, நம்மளுக்கு வந்து க்ளோசிங் ஏடிஎம் பிரைஸ் வச்சு தான் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா இந்த மிட் லெவல் அப்படின்றத வந்து எடுப்போம். சரிங்களா? க்ளோசிங் ஏடிஎம் ஸ்ட்ரைக் வச்சு தான் நம்ம என்ன செய்வோம், இந்த மிட் லெவல் அப்படின்றத வந்து நம்ம எடுப்போம். அதே மாதிரி நம்மளுக்கு இதுலன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இண்டெக்ஸ்ல வந்து லெவல்ஸ் எடுக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன பண்றோம் அப்படின்னா க்ளோசிங் ஏடிஎம் ஸ்ட்ரைக் வச்சு தான் வந்து நம்ம எடுக்கிறோம். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா, மார்க்கெட் எங்க ஓப்பன் ஆனாலும் சரி, சரிங்களா, மார்க்கெட் எங்க ஓப்பன் ஆனாலும் சரி, ஒரு 300 பாயிண்ட் கேப் அப் ஓப்பன் ஆனாலும் சரி, அப்படி இல்லைன்னா 300 பாயிண்ட் கேப் டவுன் ஓப்பன் ஆனாலும் சரி, நம்மளுக்கு வந்து என்ன செய்ய போகுது, இதே லெவல்ஸ் தான் வந்து நம்ம என்ன செய்ய போறோம், யூஸ் பண்ண போறோம். மார்க்கெட் எங்க ஓப்பன் ஆனாலுமே நம்ம என்ன லெவல் வந்து நம்ம நேற்று எடுத்தோமோ அதே லெவல் தான் வந்து என்ன செய்ய போறோம், இன்னைக்கு யூஸ் பண்ண போறோம். சரிங்களா? அதே மாதிரி தான் இன்னைக்கு எடுக்க போற லெவல் வந்து நம்மளுக்கு நாளைக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? அது மார்க்கெட் எங்க ஓப்பன் ஆனாலும் சரிதான். ஓகேங்களா? ஸோ அதனால தான் நம்ம என்ன செய்யறோம், ஸ்ட்ரைக் பிரைஸ் வந்து மாத்துறோம். அதே ஸ்ட்ரைக் பிரைஸ் வந்து நம்ம வைக்க போறது கிடையாது. ஓகேங்களா? நம்ம மாத்திடுவோம். டன். ஸோ இதில் வந்து உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு கேண்டில் வந்து ஆஃப் பண்ணி காட்டுறேன், உங்களுக்கு தெளிவாக வந்து தெரியும் உங்களுக்கு இதில் வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு. லெவலில் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கால் ஆப்ஷன் அப்படின்றவங்க இந்த 269 அப்படின்ற லெவலில் வந்து நிற்கிறாங்க. மேலே போகிறாங்க, கீழேருந்து மேலே போயிட்டு அங்கேருந்து அதுக்கு மேலே வந்து மார்க்கெட் வந்து சில நிலை பெறல. அங்கேருந்து வந்து என்ன பண்ணுறாங்க, கீழே வராங்க. கீழே எங்கே வரைக்கும் வராங்கன்னா சப்போர்ட் வரைக்கும் வராங்க. சப்போர்ட்லேருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நம்மளுக்கு மிட் லெவல் வரைக்கும் போகிறாங்க. மிட் லெவலுக்கு மேலே வந்து என்ன செய்யல, போகல. மிட் லெவலில் இருந்து என்ன செய்யறாங்க, ரெண்டாவது கீழே வராங்க. S1 break பண்ணுறாங்க. S1 break பண்ணி நம்மளுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா டேரக்டாக நம்மளுக்கு S2 வரைக்கும் என்ன செய்றாங்க, வராங்க. சரிங்களா? S1 இந்த இடத்துல நம்மளுக்கு பிரேக் பண்ணியிருக்காங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு 12:25 அந்த ரேஞ்சுக்கு மேலே தான் நம்மளுக்கு என்ன செய்யறாங்க, பிரேக் பண்ணி நம்மளுக்கு கீழே அப்படின்றது நிலைபெறாங்க. ஓகேங்களா? கீழே அப்படின்றது நிலைபெறாங்க. சரியா? ஸோ அப்போ இந்த நேரத்துக்கு அப்புறமா தான் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, புட் ஆப்ஷன்ல ஒரு மூமெண்டம் அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. பாத்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? கரெக்டா புட் ஆப்ஷன் அப்படின்றது மூமெண்டம் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், ரெண்டாவது வந்து நம்மளுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க S1க்கு மேலே வர்றதுக்கு, ஆனா மேலே போக முடியல, ரெண்டாவது கீழே வந்துட்டாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த லெவல் வரைக்கும் வந்துருக்காங்க பாத்தீங்கன்னா அந்த 221 அப்படின்ற லெவல் வரைக்கும் வந்திருக்காங்க. ஸோ அங்க சப்போர்ட் எடுத்து நம்மளுக்கு மேலே போனவங்க தான் கரெக்டா R1 வரைக்கும் போயிருக்காங்க. சரிங்களா? இந்த ஒரு மூமெண்டம் மட்டும் தான் இன்னைக்கு வந்து வந்தது மார்க்கெட்ல. ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு கால் ஆப்ஷன்லையும் ரெண்டாவது இந்த இடத்துல ஒரு மூமெண்டம் அப்படின்றது கிரியேட் ஆனது. சரிங்களா? ஒரு 2:30 மணிக்கு மேலே. ஓகே, சரி. ஸோ நம்மளுக்கு இந்த இடத்துல இருந்து ரிவர்சல் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு ஏன் ரிவர்சல் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரேஞ்ச். ஓகேங்களா? ரேஞ்ச் அப்படின்றத நம்ம இப்போ பார்த்தோம் இல்லைங்களா? Synthetic feature to S1 வரைக்கும் நம்மளுக்கு என்ன ரேஞ்ச் அப்படின்றது இருந்தாங்க அப்படின்னு நம்ம 250 பாயிண்ட் வந்து என்ன செஞ்சோம் பார்த்தோம் இல்லையா? 250 பாயிண்ட் அப்படின்றது ரேஞ்ச் அப்படின்றது நம்ம வந்து பார்த்தோம். சரியா? ஸோ என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம ஸோ இதை நான் பார்த்தது அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். சரியா? நான் என்ன பார்த்தேன் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இன்னைக்கு நம்ம எடுத்த ஸ்ட்ரைக் ஏடிஎம்மா என்ன அப்படின்னா 25,350 அப்படின்ற ஸ்ட்ரைக் வந்து நம்ம எடுத்திருந்தோம். சரிங்களா? 25,350 அப்படின்ற ஸ்ட்ரைக் வந்து நம்ம எடுத்திருந்தோம் இல்லையா? கால் இன்புட் வந்து நம்ம எடுத்திருந்தோம். ஸோ அதே மாதிரி இதுல இருந்து 250 பாயிண்ட், சரிங்களா? இதுல இருந்து 250 பாயிண்ட் வந்து நம்ம என்ன செய்ய போறோம், ஒரு ஸ்ட்ரைக் வந்து எடுக்கிறோம். 250 பாயிண்ட் அப்படின்னு நம்ம எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இதுக்கு அதாவது நம்மளுக்கு புட் ஆப்ஷனுக்கு நம்மளுக்கு இது இவங்க எடுக்கணும். அதாவது புட் ஆப்ஷனுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஃபைட்டர் எடுக்கணும் அப்படின்னா 250 பாயிண்ட் என்ன வரும், 25,100 அப்படின்ற கால் ஆப்ஷன் வந்து வரும். சரிங்களா? 25,100 அப்படின்ற ஒரு கால் ஆப்ஷன் வந்து என்ன செய்யும், வரும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி கால் ஆப்ஷனுக்கு 250 பாயிண்ட் ஃபைட்டர் எடுக்கணும் அப்படின்னா என்ன வருவாங்க, கால் ஆப்ஷனுக்கு 250 பாயிண்ட் ஃபைட்டர் எடுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து கீழே வந்துட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? கீழே அப்படின்றது வந்துட்டு இருக்காங்க. நீங்க இந்த இடத்துக்கு போனோடனே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். சரிங்களா? நம்மளுக்கு வந்து மார்க்கெட் வந்து புட் ஆப்ஷன் மேலே போறாங்க, கால் ஆப்ஷன் கீழே வராங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அப்போ நம்ம என்ன செய்யணுங்க, அவங்களுக்கு உண்டான ஃபைட்டரையும் நம்ம என்ன செய்யணும், எடுக்கணும். அப்போ 250 பாயிண்ட் ஃபைட்டர் அவங்களுக்கு என்ன வருவாங்க அப்படின்னா அதே தான் 25,100 அப்படின்ற புட் ஆப்ஷன் வந்து என்ன செய்வாங்க, வருவாங்க. சரிங்களா? அப்போ நம்மளுக்கு இவங்களை டாமினேட் பண்ணி நம்மளுக்கு மார்க்கெட் அப்படின்றது போனா ஒரு டைரக்ஷன்ல போறதுக்கான வாய்ப்புகள் வந்து என்ன செய்யும், இருக்கிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டி அப்படின்றது வந்து இருக்கு. சரிங்களா? ஸோ அதுதான் வந்து என்ன செய்யணும், இந்த இதில் தெளிவாக வந்து பார்க்கணும் நீங்க. ஓகேங்களா? அதுக்கு தான் நம்ம வந்து மீட்டிங் பாயிண்டை செக் பண்ணி பாருங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்றது. ஓகேங்களா? ஸோ இவங்களை நம்மளுக்கு டாமினேட் பண்ணி போயிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா இந்த 25,100 அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அப்போ அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மீட் பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். சரி, அப்போ இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணும்பொழுது நம்மளுக்கு மார்க்கெட் எங்க இருக்கும் அப்படின்னா கரெக்டா இந்த இடத்துல S1க்கு வந்து என்ன செய்வாங்க, நம்மளுக்கு வந்து வந்துருவாங்க. யாரு, நம்மளுக்கு நிஃப்டி அப்படின்றது நம்மளுக்கு S1க்கு வந்து வந்துடும். அப்ப S1க்கு வரும்பொழுதுதான் நம்மளுக்கு இங்க என்ன ஆகும், இந்த 25,100 அப்படின்றவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யலாம், மீட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? அப்ப இவங்க மீட் பண்ணாதான் நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்க S1க்கே வருவாங்க. யாரு, நிஃப்டி அப்படின்றது நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர்ல இருந்து S1க்கு வரணும் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணாதான் நடக்கும். சரிங்களா? அப்ப இவங்க ரெண்டு பேருமே மீட் பண்ணல, இவங்க ரெண்டு பேருமே டாமினேட்டே பண்ணல அப்படின்னா நம்மளுக்கு மார்க்கெட் வந்து அங்க என்ன செய்யாதுங்க, கீழே வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இல்லைன்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஸோ இப்போ இவங்க நம்மளுக்கு கால் ஆப்ஷன் இருக்காங்க இல்லையா, மேலே இருக்கிறது கால் ஆப்ஷன், கீழே இருக்கிறது புட் ஆப்ஷன். அதே மாதிரி இந்த கிரீன் கலர் கேண்டில் இருக்கு பார்த்தீங்களா, இது கால் ஆப்ஷன், இந்த ப்ளூ அண்ட் ரெட் இருக்கு, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புட் ஆப்ஷன். ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு இந்த put option call option meet பண்றாங்க. ஸோ நம்மளுக்கு என்ன பண்றாங்க, புட் ஆப்ஷன் அகைன் நம்மளுக்கு கீழே தான் வராங்க, ரிவர்சல் தான் வராங்க. சரியா? நம்மளுக்கு என்ன பண்ணல, இவங்களை டாமினேட் பண்ணல, நம்மளுக்கு என்ன பண்றாங்க, டச் பண்ணிட்டு ரெண்டாவது மேலன்றது போறாங்க. யாரு, கால் ஆப்ஷன் அப்படின்றது ரிவர்சல் ஆயிடுறாங்க. புரியுதுங்களா? ஸோ இப்போ இவங்களை டாமினேட் பண்ணாதான் என்ன ஆகும், நம்மளுக்கு இன்னும் மார்க்கெட் கீழே விழுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது வந்து கிடைக்கும். சரியா? ஸோ இதை நீங்க வந்து என்ன செய்யணும், கரெக்டாக கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா இதை நீங்க இன்னும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். மார்க்கெட் வந்து எங்க போயிட்டு இருக்கு, எப்படி வந்து மூவ்மெண்ட் ஆகுது அப்படின்றத வந்து என்ன செய்யலாம், நீங்க வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்ட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, ஸோ நாளைக்கு உண்டான லெவல்ஸ் வந்து எடுத்துடலாம்.
ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து க்ளோசிங் ப்ரைஸ் வந்திருக்கான்னு பார்ப்போம். ஏன்னா க்ளோசிங் ப்ரைஸ் வர்றதுக்கு இப்போ ரொம்ப லேட் பண்ணுறாங்க, ரொம்ப டிலே பண்ணி தான் க்ளோசிங் ப்ரைஸ் அப்படின்றது கொடுக்குறாங்க. இன்னும் வந்து இன்றைக்கும் க்ளோசிங் ப்ரைஸ் அப்படின்றது இன்னும் வரலை. சரிங்களா? நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா இன்றைக்கும் நைட்டு அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலையில், சரிங்களா, நம்ம வந்து என்ன செய்யலாம், நம்மளோட டெலிகிராம் குரூப்ல வந்து அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ அதை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நம்மளுக்கு இன்னும் வந்து என்ன செய்யலைங்க, க்ளோசிங் ப்ரைஸ் அப்படின்றது வரல. நம்மளுக்கு ஏன் க்ளோசிங் ப்ரைஸ் நம்ம பார்க்கணும் அப்படின்னா, க்ளோசிங் ப்ரைஸ் வந்தால் தான் நம்மளுக்கு என்ன செய்யும் அப்படின்னா கரெக்டான ஒரு ரேஞ்ச் அப்படின்றது வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு கரெக்டான ப்ரைஸ் வேல்யூ அப்படின்றது வந்து என்ன செய்யும், நம்மளுக்கு வந்து கிடைக்கும். சரி, ஏன்னா நம்மளுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு அப்நார்மலாக இருக்கு. ஏன்னா நம்மளுக்கு வந்து என்ன செய்யறாங்க, வாலட்டிலிட்டி அதிகமாக வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி ப்ரீமியமும் வந்து என்ன செஞ்சிருக்கு, அதிகமாக வந்து இருக்கு. ஸோ அதனால நம்மளுக்கு என்ன செய்யணுங்க, மெயினாக வந்து நம்மளுக்கு க்ளோசிங் ப்ரைஸ் அப்படின்றத வச்சு தான் நம்ம என்ன செய்யணும், நம்ம வந்து பார்க்கணும். எல்டிபி ப்ரைஸ் வச்சு நம்ம பார்க்கக்கூடாது, க்ளோசிங் ப்ரைஸ் வச்சு தான் நம்ம என்ன செய்யணும், பார்க்கணும். ஓகேங்களா? சரி, வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.